சற்று முன் டெல்லியில் குவிந்த அரசியல் தலைவர்கள், ஆட்சி அமைக்கிறது இந்தியா கூட்டணி, அதிர்ச்சியில் modi. அதாவது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்று முடிந்தது. இதில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட்டன. இதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தம் 292 இடங்களில் வெற்றி பெற்றது. இந்தியா கூட்டணி 234 இடங்களில் வெற்றி பெற்றது. மற்ற கட்சிகள் 17 இடங்களில் வெற்றி பெற்றார்கள். அந்த வகையில் வெளியான தேர்தல் முடிவுகளில் பாஜக வென்று ஆட்சியை பிடிக்கும் என்று காத்திருந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் அதற்கு நேர்மாறாக இருந்தன. இதற்கிடையில் தலைநகர் டெல்லியில் இன்று இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதற்கு முன்னதாக மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரே சில பரபரப்பான கருத்துக்களை தெரிவித்து வந்தார். எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத சூழ்நிலையில் எதிர்க்கட்சி கூட்டணியான இந்தியா மத்தியில் ஆட்சியை அமைக்க உரிமை கோர வேண்டும் என்று உத்தவ் தாக்கரே தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உத்தவ் தாக்கரே பேசுகையில், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க உரிமை கூற வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு. நான் டெல்லி செல்ல உள்ளேன். தேர்தல் முடிவுகள் குறித்து ஆலோசிக்க உள்ளோம் என்றார் உத்தவ் தாக்கரே. அதேபோல் பல்வேறு கட்சிகளும் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்கு ஒரே காரணம் அந்த கட்சியில் இருக்கும் பயம்தான். எனவே அடுத்தடுத்து என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். சில நாட்களில் நிலைமை என்ன என்பது தெரிய வரும். சந்திரபாபு நாயுடுவை கூட அவர்கள் கடந்த காலங்களில் எந்த அளவுக்கு தொல்லை கொடுத்திருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும் என்றார் உத்தவ் தாக்கரே. மேலும் நேற்று லோக்சபா தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் அது இந்தியா கூட்டணி மிகச்சிறப்பாக செயல்பட்ட மாநிலங்களில் முக்கியமானது மகாராஷ்டிரா. அங்கு மொத்தம் 48 லோக்சபா சீட்டுகள் இருக்கும் நிலையில் அதில் congress 13 இடங்கள், உத்தவ் தாக்கரே சிவசேனா 9 இடங்கள், சரத்பவாரின் NCP 10 இடங்கள், இந்தியா கூட்டணி மட்டும் 32 சீட்டுகளில் வென்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா கூட்டணி சிறப்பாக செயல்பட்ட மாநிலங்களில் ஒன்று மகாராஷ்டிரா. எதிர்க்கட்சி கூட்டணி 30 இடங்களிலும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 17 இடங்களிலும் முன்னிலை வகித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மொத்தம் உள்ள 543 சீட்களில் பெரும்பான்மை பெற எந்த கட்சிக்கும் 272 சீட்டு தேவை. ஆனால் இந்த முறை யாருக்கும் அந்தளவு வெற்றி கிடைக்கவில்லை. NDA கூட்டணி 292 இடங்களில் வெற்றி பெற்றது. பாஜக கூட்டணி 240 சீட்டுகளில் வெற்றி பெற்றது. தெலுங்கு தேசம் 16 சீட்டுகள், JDU கட்சி 12 சீட்டுகள், சிவசேனா 7 சீட்டுகளில் வெற்றி பெற்றுள்ளார்கள். மறுபுறம் இந்தியா கூட்டணி 234 சீட்டுகளில் வெற்றி பெற்றுள்ளார்கள். congress அதிகபட்சமாக 99 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளார்கள். சமாஜ்வாதி கட்சி 37 இடங்களிலும், திரிணாமுல் congress 29 சீட்டுகளிலும், திமுக 22 சீட்டுகளிலும் வென்றுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பாஜக கூட்டணியில் உள்ள இரண்டு முக்கிய கட்சிகள், அதாவது சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் கட்சிகள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் உறுதியாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி சந்திரபாபு நாயுடு இணைகிறாரோ இல்லையோ, ஆனால் நிதிஷ்குமார் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இன்று இரவு அல்லது நாளை காலை வெளியாகும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.